Hello friends and welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். ஹாலிவுட்ல படங்களை வித்தியாசமான கதைக்களங்களை எடுப்பாங்க, அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே போல இன்னைக்கு நம்ம பார்க்க போற படமும் ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்டது. மனுஷன் மிருகங்களை எப்படி டொமஸ்டிகேட் பண்ணி அதுங்க கிட்ட இருந்து எப்படி தனக்கு தேவையானதை எடுத்துக்கிறானோ அதே மாதிரி இங்க ஒரு கும்பல் மனுஷங்களை டொமஸ்டிகேட் பண்ணி அவங்கள மிருகங்க மாதிரி அடைச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கிறானுங்க. இந்த படம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இலக்கிய மனம் கொண்டவங்க இந்த படத்தை பார்க்க வேணாம்னு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். படத்தோட பேரு த ஃபார்ம். இது 2018ல ரிலீஸ் ஆன படம். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்னோட வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இந்த த்ரில்லிங்கான படத்தை பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்துல நோரா அண்ட் ஆலெக்னு ஒரு கப்பல் தங்களோட பிஸியான சிட்டி லைஃபை விட்டு ஒரு பிரேக்குக்காக கண்ட்ரி சைட் கார் எடுத்துக்கிட்டு போறாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கும்போது அவங்க போற வழி அவங்களுக்கு மறந்துட்டதுனால கிட்டத்தட்ட அவங்க தொலைஞ்சு போன மாதிரி ஆயிடுறாங்க. போற வழியில ஒரு கேஸ் ஸ்டேஷனை பார்த்துட்டு அங்க நிறுத்துறவங்க. ஆனா அந்த கேஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கிற கடையில யாருமே இருக்க மாதிரி தெரியல. நோரா அந்த இடத்துல யாரோ ஒருத்தனோட பர்ஸும் செல்போனும் இருக்கிறத பாக்குறா. சரி பாத்ரூமாவது யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அங்க பாத்ரூமும் கிடையாது. வேற வழி இல்லாம அவளும் திறந்த வழியிலேயே தான் கடமையை முடிக்கும் போது தூரத்துல ஒரு மனுஷனோட மண்டை ஓடு இருக்கிறத காட்டுறாங்க. மறுபடியும் கார்ல ஏறி கிளம்பும் போது நோரா ஆலக் கிட்ட அங்க தனக்கு கிடைச்ச பொருட்களை பத்தி அவங்க கிட்ட சொல்றா. ஆலக் அதை பத்தி பெருசா கேர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அவனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே அவன் காரோட ஃபியூவல் கம்மியாயிட்டே வரதுதான். எப்படியாவது நம்ம ஒரு பெட்ரோல் பங்கை கண்டுபிடிச்சாகணும்னு அவன் போயிட்டே இருக்கிற நேரத்துல வழியில ஒரு வயசான லேடியோட கார் பிரேக் டவுன் ஆகி நிக்கிறத பாக்குறாங்க. ஆலக்கும் அந்த லேடிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அந்த காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அந்த லேடி நோரா கிட்ட சம்பந்தமே இல்லாத கேள்வி எல்லாம் கேட்டு அவளை கடுப்பேத்துறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு சொல்றீங்க, எப்படி நீங்க தனியாலாம் வரீங்க, உங்களை பாக்குறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்றா. அதுக்கு நோரா உனக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசாதான்னு அந்த லேடி சொல்லும்போது விடாம அந்த லேடி அவங்கள போட்டு கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. ஆலக்கும் அந்த காரை சரி பண்றதுக்கு என்னென்னவோ ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா அது சரியாகிற மாதிரி தெரியல. இதனால அந்த வயசான லேடியை இன்னும் கோவமாகி ஆலக்கையும் போட்டு திட்ட ஆரம்பிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது அந்த லேடி ரூடா பிஹேவ் பண்ணதை பத்தி பேசிக்கிட்டே கார்ல போறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்தடைறாங்க. அவங்கள அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒரு நான் வெஜிடேரியன் பர்கர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதோட டேஸ்டே அவங்களுக்கு பிடிக்கல. போதாததுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒரு ஆளு தூரத்துல இருந்து நோராவே முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். இதை நோட் பண்ற ஆலக்கும் இந்த இடமே சரியில்லை, நம்ம கிளம்பலாமா நோரா கிட்ட கேட்கும்போது அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஆள் நோராவோட கையை பிடிச்சு இந்த இடம் உனக்கு சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்றான். அப்போ நோராக்கு அந்த ஆள் சொன்ன விஷயத்தோட சீரியஸ்னஸே புரியலங்க. கார்ல போயிட்டு இருக்கும்போது ஆலக்கும் நோரா கிட்ட அந்த ஆள் சொன்னதை கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் இந்த இடத்த பத்தி சந்தேகமாவே இருக்குன்னு சொல்லும்போது அவன் சொன்னதெல்லாம் போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிற, அவனே பாக்கிறதுக்கு பைத்தியக்காரமா இருக்கான்னு நோரா சொல்றா. பார்க்கலாம், போக போக தானே தெரியும். ஒரு வழியா அவங்க ஒரு பெட்ரோல் பங்கை கண்டுபிடிச்சு காருக்கு பெட்ரோலும் போடுறாங்க. அவங்க அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்த ஆண்ட்ரூன்னு ஒருத்தன் கிட்ட அக்கம் பக்கத்துல ஏதாவது தங்கறதுக்கு ஹோட்டல்ஸ் கிடைக்குமான்னு கேட்கும்போது கொஞ்ச தூரம் போனாலே ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க நீ தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களும் அந்த ஹோட்டலை தேடி போயிடுறாங்க. ஆரம்பத்துல நோராக்கு அந்த என்வாயர்மெண்ட்டை பார்த்தாலே பிடிக்கல. சரி இப்போ டைம் ஆச்சுன்றதுனால வேற வழி இல்லாம அந்த ஹோட்டலுக்குள்ள அவங்க போறாங்க.
உள்ள போனா அந்த ஹோட்டலோட ஓனர் பாக்குறதுக்கே ஒரு மாதிரி கோராமையா இருக்கான். அந்த ஆளும் அவங்கள welcome பண்ணிட்டு அவங்க தங்கறதுக்காக ஒரு ரூமை காட்டுறதுக்கு கூட்டிட்டு போறான். ஒரு வழியா அவங்க தங்கறதுக்கான ரூமை காமிச்சிட்டு அவன் அங்கிருந்து போன உடனே நோரா ஆலக் கிட்ட அவன் பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கான், இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லும்போது, ஏ எதுக்கு பயப்படுற, நான் தான் கூட இருக்கலன்னு சொல்லி ஆலக் தைரியம் கொடுக்குறான். அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது கேமராவை அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு பெட்டை போக்கஸ் பண்றாங்க. அந்த பெட்டுல ஒரே ரத்த கரையா இருக்குங்க. ஆடு மாதிரி முகமுடி போட்டுக்கிட்டு ஒரு ஆளு அவங்க பெட்டு கடியிலேயே நைட்டு பூரா படுத்துட்டு இருந்திருக்கான். காலையில ஆன உடனே அந்த ஆளும் பெட்டு கடியில இருந்து வெளியே வந்து அந்த கப்புள்ஸ் அப்படியே முறைச்சு பாக்குறான். நோராவும் தூக்கத்துல இருந்து முழிச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன கூண்டுக்குள்ள யாரோ அவளை அடைச்சு வச்சிருக்காங்க. ஒண்ணுமே புரியாத பாவம் அந்த பொண்ணும் ஆலக்கோட பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருக்கா. ஆனா அவனும் எங்க இருக்கானே தெரியல. அந்த நேரத்துல ஆடு மாதிரி மாஸ்க் போட்ட இன்னொரு ஆள் வந்து அவளை அமைதியா இருக்க சொல்லி அந்த கூண்டை போட்டு ஒரு கொம்பால அடிக்கிறாங்க. இதனால நோராவும் பயந்து போய் அமைதியாடுறா. அந்த ஆள் அங்கிருந்து போன அப்புறம் அந்த கூண்டுக்குள்ள இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்ன்றதுக்காக நோராவும் அக்கம் பக்கம் எதனா கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது அந்த கூண்டுக்கு வெளியே ஒரு சின்ன கல்லு கிடைக்குதுங்க. அவளும் அந்த கல்லை கஷ்டப்பட்டு எப்படியோ எடுத்து அந்த கூண்டோட லாக்க உடைக்க ட்ரை பண்றா. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு வர இன்னொரு மாடு மாதிரி மாஸ்க் போட்டிருக்கிற ஒரு ஆளு நோரா மேல ஏதோ ஒரு தண்ணியை ஊத்துறான். அவளும் அப்படியே மயக்கமாயிடுறா. மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பாக்குற நோராக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. யாரா அவளை ஒரு ஃபார்ம்குள்ள ஒரு டேபிள் மேல உட்கார வச்சு அவளோட கால் ரெண்டுத்தையும் விருந்த நிலையில கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவளும் பயத்துல கத்திக்கிட்டு இருக்கும்போது அப்போ முயல் மாதிரி மாஸ்க் போட்ட ஒரு ஆளு ஒரு சிரிஞ்ச வச்சு செயற்கையா நூறாவை கருத்தரிக்க வைக்கிறதுக்காக அவளுக்குள்ள அந்த சிரிஞ்ச செலுத்துறாங்க. அந்த வேலையை முடிச்சிட்டு நூறாவை ரெண்டு பேரும் தூக்கிட்டு மறுபடியும் அந்த கேஜுக்குள்ள போட்டு எங்கேயோ இழுத்துட்டு போறாங்க. போற வழியில அதிர்ச்சியான விஷயத்தெல்லாம் நூறா பாக்குறா. யாரோ ஒருத்தன் ஒரு ஆளை கட்டி போட்டு அவனோட சதையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு இருக்கான். இப்பதான் நமக்கே புரிய வருது இந்த ஃபார்ம்ல மனித மாமிசத்தை உற்பத்தி பண்றாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நூறாவை ஒரு ஃபார்முக்குள்ள போட்டு அடைச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஆலக்க காட்டும் போது அவனையும் ஒரு கேஜில போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நிறைய கேஜில வெறும் ஆம்பளைங்களா போட்டு அடைச்சு வச்சிருக்கிறத ஆலக் பாக்குறான். அவனும் அவங்க கிட்ட எல்லாம் பேசலாம்னு ட்ரை பண்ணும்போது அவனுங்க சுயநினைவே இல்லாத மாதிரி இருக்கானுங்க. அப்போ அந்த கேபின்குள்ள வந்த சில பேரு அங்க இருந்த ஆளுங்களை சுத்தியல வச்சு தலையிலே அடிச்சு மயக்கமாக்குறானுங்க. இத பார்த்த ஆலக்கம் பதறி போய் கத்தும் போது அவனையும் அவனுங்க அடிச்சிடறானுங்க. அவனை ஒரு ட்ராலியில போட்டு கசாப்பு கடைக்கு தூக்கிட்டு போறானுங்க. அந்த ஃபார்ம் முழுக்க இருக்கிற எல்லாருமே மிருகங்களோட மாஸ்க போட்டுட்டு தான் வேலை பாக்குறானுங்க. ஆம்பளைங்களை கறிக்காக புடிச்சு வச்சிருக்கிறதும் பெண்களை பாலுக்காகவும் அடைச்சு வச்சிருக்கானுங்க. கிட்டத்தட்ட நம்ம மாடுங்களை எப்படி யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி தான் இவனுங்க மனுஷனுங்களை யூஸ் பண்றானுங்க. அங்கிருந்து அவனுங்க ஹோட்டல்ஸுக்கும் ரெஸ்டாரண்ட்ஸுக்கும் பாலையும் கறியும் சப்ளை பண்றானுங்க. இந்த ஃபார்மை நடத்துறது வேற யாரும் இல்லைங்க, நம்ம முன்னாடி பார்த்தோம்ல ஒரு ஹோட்டல் ஓனர், அவன் தான் இந்த கொடூரமான கேங்குக்கே தலைவன். அடுத்த சீன்ல அவனுக்கு நிறைய கறி தேவைப்படுற ஒரு பெரிய ஆர்டர் வருது. இத பத்தி அவன் அவன் வேலைக்காரங்க கிட்ட சொல்லும்போது அதுல ஒருத்தன் அவன் கிட்ட கறிக்கு தேவையான போதுமான ஆம்பளைங்க நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்றான். இதனால அந்த ஓனரும் ஒரு லேடியை கறி போட்டுலான்னு சொல்லி முடிவெடுத்து அந்த லேடிஸை வச்சிருக்கிற கேபினுக்குள்ள போய் அவங்க எவ்வளவு பால் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்ற டேட்டாவை பாக்குறான். அதுல யாரு குறைவான பாலை ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அந்த லேடியை கசாப்பு போட்டுலான்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்போ அங்க இருந்த ஒரு லேடி தனக்கு பிறந்த ஒரு குழந்தைய ரகசியமா பால் கொடுத்து வச்சிட்டு இருக்கிறது அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ ஒருத்தன் அந்த குழந்தைய அந்த லேடி கிட்ட இருந்து வாங்கி இறக்கமே இல்லாம அப்படியே தரையில அடிச்சு போட்டு கொல்றான். அதை பார்த்த லேடியும் அழுதுட்டு இருக்கும்போது நம்ம முதல்ல பெட்ரோல் பங்க்ல பார்த்த ஆண்ட்ரூன்றவனை காட்டுறாங்க. அவனோட வேலை என்னன்னா அவன் பங்குக்கு வரவங்களெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு கைட் பண்றதுதான் அவனோட வேலையேங்க. நோரா தன்னை அடைச்சு வச்சிருக்க இடத்து பக்கத்துல ஒரு லேடியை மில்க உறிஞ்சி எடுக்கிற மிஷினை ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறதா அவ பாக்குறா. நோரா அந்த லேடி கிட்ட இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் அந்த லேடி சொல்லி இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாதுன்னு சொல்றா. அப்போ அங்க ஆஷ்லின்ற ஒரு லேடி தன்னை 3 வருஷமா இங்க வச்சிருக்கிறதாகவும் இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாதுன்னு சொல்லும்போது நோரா ஆஷ்லி கிட்ட கண்டிப்பா இங்க இருந்து நம்ம தப்பிக்கிறோம், அதுக்கு உன்னோட உதவி எனக்கு தேவை அப்படின்னு சொல்றான். அந்த மாஸ்க் போட்டவனுங்க கண்டினியூ அந்த இடத்த சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் எப்படிதான் தப்பிக்கிறாங்கன்னு நம்மளும் பார்ப்போம். கொஞ்ச நேரத்துல அந்த கேபினுக்கு வந்த ரெண்டு பேரு நோரா பக்கத்துல இருந்த அந்த லேடிய கறிக்காக அப்படியே கொன்னுடுறானுங்க. இத பார்த்த நோராவும் பயத்துல அலறி கதறா. சோகத்துல நோரா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கதவை யாரோ தட்டுற சத்தம் கேக்குது. யாருன்னு பார்த்தா ஆலக் எப்படியோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துடுறான். அவன் நோராவை எப்படியோ காப்பாத்தி அங்க இருந்து வெளியே போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க முழுசா அந்த இடத்த விட்டு தப்பிக்கணும்னா அந்த ஃபார்மோட பார்டரை தாண்டி அவங்க போயாகணும். நோராவும் ஆலக்க அங்க இருந்த ஒரு ட்ரக்ல உட்கார வச்சு அதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது அது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்க. இதனால அங்க இருந்து போன அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்குள்ள போறாங்க. அதுக்குள்ள ஜீசஸ் அவரோட ஃபாலோவர்ஸோட முகம் எல்லாம் மிருகங்களோட மாஸ்க போட்டு மாத்தி வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் வேற வழி இல்லாம அந்த சர்ச்சுக்குள்ள இருக்கும்போது திடீர்னு அந்த சர்ச்சுக்கு மாடோட மாஸ்க போட்ட ஒரு ஆளு உள்ள வந்து பிரே பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து தப்பிக்கலாம் நினைக்கும் போது அந்த ஆளு அவங்கள பாத்துடுறான். உடனே அந்த ஃபார்ம்ல இருக்கிற பெல்லையும் அடிக்கிறாங்க. இப்போ அங்க இருக்கிற எல்லாருமே அலர்ட் ஆயிடுவாங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது ஆலக்கோட கால் ஒரு பேர் டிராப்ல மாட்டிக்குதுங்க. ச்சே பாவம் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க. நோராவும் அந்த பேர் டிராப்பை ஓபன் பண்ணாலும் எவ்வளவு ட்ரை பண்றா, ஆனா அவளால முடியலங்க. அந்த மாடு மாஸ்க் போட்டவனும் கிட்ட வந்துட்டு இருக்கான். ஆலக் நூரா கிட்ட நீ எப்படியாவது தப்பிச்சு போய் உன் உயிரையாவது காப்பாத்திக்கன்னு சொல்றான். ஆனா நோராக்கு ஆலக்க விட்டு போறதுக்கு மனசே வரல. இறுதியில வேற வழி இல்லாம நோராவும் அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறா. அங்க வந்த ஆளோட இன்னொருத்தனும் சேர்ந்து ஒரு பாறாங்கல் எடுத்து ஆலக்கோட மண்டையிலேயே போட்டு அவனை கொன்னுடுறாங்க. சை என்னடா நீங்க. நோராவும் தப்பிக்கிறதுக்காக ஆம்பளைங்களெல்லாம் அடைச்சு வச்சிருக்கிற அந்த கேபின்குள்ள போயிட்டு ஒரு கேஜுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல இன்னொரு கேஜ்ல இருந்த ஒரு ஆளு இங்க இருக்கிறது உனக்கு சேஃப் இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறான். நோராவும் அந்த ஆளு கிட்ட இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுன்னு கேட்கும்போது ஆச்சரியமா அந்த ஆளு அவனுங்க எல்லாருமே கறியும் பாலும் எடுத்துட்டு போறதுக்காக தினமும் இங்க இருந்து ஒரு பஸ் கிளம்பும், அதுல நீ தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த பஸ்ஸுக்கான சாவி எங்க வச்சிருப்பாங்கன்னு அந்த ஆள் நூரா கிட்ட சொன்ன உடனே நோராவும் அதை தேடி ஓட ஆரம்பிக்கிறான். அந்த ஃபார்ம் பக்கத்துல நிறைய கார்லாம் பார்க் பண்ணிருக்கிற இடத்துக்கு போற நோராவும் ஒருத்தன் ஒரு காரோட ட்ரங்க்ல இருந்து ஏதோ எடுத்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்தை பயன்படுத்தி நோரா ஒரு சுத்தி எடுத்து அந்த ஆளை அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுறா. இத 3 பேர் பார்த்துட்டு நோராவை துரத்திட்டு வரும்போது அவளும் அந்த காருக்குள்ள ஏறி கேட்டை நோக்கி ஓட்டிட்டு போறா. துரதிருஷ்டவசமா அந்த கார்ல பெட்ரோல் இல்லாம நின்னு போயிடுதுங்க. இப்போ நோரா எங்க போறதுன்னு தெரியாம மறுபடியும் அவளை வச்சிட்டு இருந்த இடத்திற்கு போய் அந்த ஆஷ்லின்ற பொண்ணை காப்பாத்தி அந்த ஆளு சொன்ன பஸ்ஸை நோக்கி ஓடி போய் பார்க்கும்போது அந்த பஸ்ல சாவி இல்லைங்க. சரி அந்த கீயை எங்க வச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்ச நூறாவும் அதை எடுக்கிறதுக்காக அந்த ஃபார்மோட ஆபீஸ்க்கு போய் ஒரு வழியா அந்த கீயும் எடுத்துடுறா. கீயை எடுத்துட்டு ஓடி வந்து அந்த பஸ்ல ஏறின உடனே நோரா பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த பஸ்ஸுக்குள்ள ஆஷ்லி எதையோ பார்த்து அதிர்ச்சியா அப்படியே நிக்கிறாங்க.
அந்த பஸ்ஸும் எப்படியோ ஸ்டார்ட் ஆயிடுது. நோராவும் அந்த பஸ்ஸை திரும்பி பார்க்கும்போது தான் அதிர்ச்சி தர மாதிரி அந்த ஃபார்ம்ல மாஸ்க் போட்டிருந்த எல்லாருமே அந்த பஸ்ஸுக்குள்ள தாங்க உட்காந்துட்டு இருக்கானுங்க. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு. கிளைமேக்ஸ்ல அந்த முகமுடி போட்டவங்க எல்லாம் காட்டிக்கிட்டு அப்படியே ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு டின்னர் டேபிள்ல ஆஷ்லியும் நோராவையும் ஃப்ரை பண்ண பண்ணிங்க மாதிரி வாயில ஒரு ஆப்பிள வச்சு உட்கார வச்சிருக்கானுங்க. அன்னைக்கு அவங்களுக்கு டின்னரே இவங்க தான் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. உங்களுக்காக வித்தியாசமான வீடியோஸ் பண்ற எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.